ஈஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். இந்த குரு வக்ர நிவர்த்தி, பொதுவாகவே குரு வக்ர நிவர்த்தி குருவை பற்றி சொல் நிறைய பேர் சொல்லிட்டாங்க. நான் இன்னும் சொன்னால் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஆனால் குரு பகவான் என்னென்ன கொடுப்பாரு அப்படின்னா சுபிட்சத்தை கொடுப்பாரு, பார்க்குற பார்வை மூலயமா பலனை கொடுப்பார். ஷார்ட்டாக சொல்லணுன்னா ஸ்வீட்டாக சொல்லணுன்னா அப்படி தான் சொல்லணும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி நாலாம் தேதி அன்றைக்கு மதியம் ஒன்று நாற்பத்தாறு மணிக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறார். குரு வக்ர நிவர்த்திக்கு பிறகு வரும் மே பதினாலு புதன்கிழமை இரவு பதினொன்று இருபது மணிக்கு குரு பயிற்சி மிதுன ராசியில் நடைபெறுது. இந்த குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் குரு பயிற்சிக்கு பிறகு மிதுன ராசியில் சுமார் ஆறு மாதம் சஞ்சரித்து அப்புறம் அக்டோபர் பதினெட்டாம் தேதி அதிசாரமாக மிதுன ராசியிலேருந்து கடகராசிக்கு நுழைகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து குரு பயிற்சி மற்றும் குரு வக்ர நிவர்த்தி அப்படி காரணமாக நிறைய என்னென்ன ராசிக்காரங்களுக்கு பாதகங்கள் என்ன, சாதகங்கள் என்ன, தொழில வியாபாரத்தில் பெரும் வெற்றி பெறுபவர்கள் யார், அதன் மூலியமாக சில பேர் சங்கடத்தை அனுபவிப்பவர்கள் யார் யார் என்று நாம் பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக போடுறேன். அதை முக்கியமானது நீங்கள் பார்த்துக்குங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் புரிதலை ஏற்படுத்தும். அதன் பிறகு நீங்கள் ப்ரீ பிளான் பண்ணிக்கலாம், இது ஈஸியாக இருக்கும்.
கும்பராசிக்காரங்களுக்கு நாலாம் இடத்துல வருகின்ற குருனால் என்னென்ன நல்ல பலன்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். சுகஸ்தானத்துக்கு வரக்கூடிய குருவானது வசதி வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஏற்படக்கூடியதாகவும், சுகஸ்தானம் அப்படிங்கிறது தாய் அப்படிங்கிற ஸ்தானமும் அதிலே இருக்குது அப்படிங்கிறதுனால சுகபோக வாழ்க்கை கிடைக்கக்கூடியது, அது நேர்மையான வழியில் கிடைக்கக்கூடியதாகவும் கண்டிப்பாக இருக்கும். தாய் தந்தரையர் ப தாயை பார்க்கக்கூடிய ஒரு விஷயங்களும் அருமையும், வீடு மனை யோகம் அப்படிங்கிறது வசதி வாய்ப்புடன் கிடைக்கக்கூடியதாகவும், வெளிநாடு போயிட்டு வசிக்கிறவங்களாக இருந்தாங்க அப்படின்னாங்கன்னா அங்கேயே நிரந்தர குடியுரிமை பெறக்கூடிய நல்ல யோக பிராப்தம் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி உற்றார் உறவினர்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது இப்போது அதிகமாகும். அவங்க விரும்பி வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. அதே மாதிரி இவ்வளோ நாளாக இருந்தக்கூடிய சில பகைகள் அப்படிங்கிறது நீங்கும். வீடு வாசல் சொத்து அப்படிங்கிறதெல்லாம் வாங்கி போடுவீங்க. அதே மாதிரி வண்டி வாகனத்தில் நிறைய ஒரு பிராண்டடான வண்டி வாகனங்கள்லாம் வாங்கியிருப்பீங்க. வஞ்சகம் அப்படிங்கிறத தெரிவிக்கிறவங்கள இனம் காண்டு அவங்களுடைய ராஜதந்திரத்தை முறியடிப்பீர்கள். அதே மாதிரி பலம் நிறைந்தவராக இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இருப்பீங்க. உங்களுக்கு பட்டம் பதவி அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கக்கூடியதாகவும், உயர்கல்வி அப்படிங்கிறது கிடைக்கக்கூடியதாகவும், முதலீடுகள் போடக்கூடியதாகவும், அதன் மூலியமாக லாபம் கொடுக்கக்கூடிய யோக பிராப்தம் இருக்கக்கூடியதாகவும் கண்டிப்பாக உருவாகும். நல்ல நண்பர்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வாழ்க்கை மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையாக இந்த நாலாம் இடத்து குரு உங்களுக்கு கொடுக்க போறார். அதாவது அர்த்தாஷ்டம குருவாக வந்தாலும் நிறைய நன்மைகளை உங்களுக்கு வாரி கொடுக்க போறார். ரொம்ப நாளாக ஒரு பொருளாதார நெருக்கடி இருக்கிறதுல அதெல்லாம் களைய போகிறது. ஒரு வீடு வாங்குவீங்க, கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. சில விஷயங்கள் எல்லாம் உங்கள் சுகத்துக்கு, அவங்களோட லக்ஸூரியஸ்க்கு அதை நீங்கள் பயன்படுத்துவீங்க. கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ஏழரை சனினால் வருகின்ற சில தாக்கங்கள் இந்த குரு வக்ர நிவர்த்தி அப்போ உங்களுக்கு எல்லாமே கலைந்து ஓடக்கூடியதாக கண்டிப்பாக இந்த குரு வக்ர நிவர்த்தி மிகப்பெரிய நல்ல பலனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். இந்த நாலாம் இடத்து குரு மட்டும் அல்லாமல் பார்க்குற பார்வை மூலமாகவும் பலன் அதிகன்ற அடிப்படையில் ஐந்து ஏழு ஒம்பது பார்வையில் ஐந்தாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கும்போது இது வரைக்கும் அசிங்க அவமானப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சூரியனை கண்ட பனி போல விலகும். அதே மாதிரி அந்த எட்டாம் இடத்து விஷயங்கள் மாங்கல்ய ஸ்தானம் அப்படிங்கிறது பெண்களுக்கு பலப்படும். அதே மாதிரி வாக் இது வரைக்கும் இந்த டிரான்சாக்ஷனில் ஒரு சில சங்கடங்கள் ஏற்பட்டதெல்லாம் இனிமேட்டு கலையும். அது மாதிரி விஷயங்கள்லாம் இந்த எட்டாம் இடத்து பலன், பூர் அந்த கண்டங்கள், உயிர் போகிறது, மரணம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லாமல் அந்த குரு பார்வை படுறதுனால நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடியதாகவும் உங்களுக்கு எந்த ஒரு விபத்து அப்படிங்கிறதெல்லாம் சரியாகக்கூடிய, காயங்கள்லாம் சரியாகக்கூடிய, இதுக்கப்புறமும் எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காமல் வண்டி வாகனத்தை நீங்கள் இயக்க முடியும். அந்த மாதிரி யோக பிராப்தமும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதே மாதிரி நாலாம் இடத்துலேருந்து ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கும்போது ஜீவனஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ புது தொழில் அமையும், புது விஷயங்கள் அமையும், அதனால சுபிட்சங்கள் ஏற்படும், உங்கள் ஜீவனஸ்தானம் பலப்படும். அப்படிங்கும்போது பொதுவாக குரு வந்து பத்தாம் இடத்தை பார்க்கும்போது தொழில் நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துடுவீங்க. அதே வக்ர குரு வக்ர நிவர்த்தி இது வரைக்கும் காசு பணமே இல்லாமல் கும்பராசிக்காரங்க இந்த ஏழரை சனியில் படாத பாடுபட்டு ஆக்சிடென்ட்ஸு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்து உடல்நிலை சோர்வு கொடுத்து உங்களை வந்து செயல்படாமல் விட்டுட்டு இருந்தது. இந்த குரு வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் செயல்பட வைத்து உங்கள் தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை ஏற்றங்களை கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கொடுத்துருவார். அதே மாதிரி நாலாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் பார்வையாக பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த விரயங்கள் அதிகமாக இருந்ததெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். இவ்வளோ நாள் செலவு செலவுன்னு மெடிக்கல் செலவு, ஹாஸ்பிட்டல் செலவு, அந்த மாதிரி செலவுகள், வீண் விரயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். கடன் சுமைகள் அப்படிங்கிறது குறையும். அந்த மாதிரி விஷயங்கள், ஏன்னா தொழில் நல்லா இருக்கும் போதே இந்த கடன் சுமைகளும் உங்களுக்கு விரயங்களும் கட்டுப்பாட்டுக்குள்ளே வர்றது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனாக சொல்லலாம். அதே மாதிரி இந்த பன்னெண்டாம் இடத்து தூக்கமின்மையால் அவதிப்பட்டவங்க, நோய் நொடினால அவதிப்பட்டவங்களுக்கெல்லாம் இப்போ அதுக்கான ரெமடி அப்படிங்கிறது கிடைக்கும். நிறைய விஷயங்கள் இப்போ உங்களுக்கு மாற்றங்களை ஏற்றங்களையும் கும்பராசி குருக்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலாக இந்த குரு வக்ர நிவர்த்தி கண்டிப்பாக இருக்கும். கும்பராசிக்காரங்க இந்த ஏழரை சனி ஜென்ம சனியில் அவதிப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தியானது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல பலன்களை ஏற்படுத்தக்கூடியதாக இந்த குரு வக்ர நிவர்த்தி இருக்கும். மே பதினாலு வரைக்கும் உங்களுடைய விஷயங்களை குரு வக்ர நிவர்த்தியானது உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல காலமாக கும்பராசிக்காரங்களுக்கு மிக ஆறுதலான ஒரு பயிற்சியாக கண்டிப்பாக உருவாகும். எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் பிடிச்சிட்டே இருக்கோமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது மிகப்பெரிய சப்போர்ட் உங்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி ஆகிறது. ஏன்னா ஆறு மாசமா படாத பாடுபட்டுட்டீங்க, இப்போ சரியாகும். கடவுளுடைய அருள் எப்போதும் உங்களுக்கு இருக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். மீனராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த மூணாம் இடத்து குரு வக்ர நிவர்த்தியானது என்ன பலனை கொடுக்கும்? மூணாம் இடத்து வக்ரம் வக்ரம் நடக்கும் போது படாத பாடுபட்டீங்க. இந்த குரு அந்த மூணாம் இடத்துக்கு வரும்போது மறைவு குருவாக இது என்னெல்லாம் விஷயம் பண்ணோம், அது நிவர்த்தி ஆக போதே, என்ன வக்ரத்திலே ஒன்றும் பண்ணலை, நிவர்த்தியில போய் என்ன பண்ண போகுதுன்னு அப்படின்னு நீங்கள் பேசுறது எனக்கு புரியுது. ஆனாலும் இந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது ஒரு நல்லதை கொடுக்கும். குரு மூணாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது மறைவாக இருந்தாலும் ஜாதகர்களுக்கு சகோதர சகோதரியின் மூலியமாக உதவிகள் கிடைக்கும். மனோ வலிமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். தாயாரோடைய பொருள் விரயம் அப்படிங்கிறது கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். பக்கத்து வீட்டோடைய நபருடைய பிணக்கமான சூழ்நிலைகள் எல்லாம் இணக்கமாகும். குறுகிய பயணத்துக்கு போயிட்டு வருவீங்க. காது சம்பந்தப்பட்ட நோய் இருந்தால் அது சரியாகும். வசிக்கின்ற வீடுகளை மாறி செல்லக்கூடிய விஷயங்களும் சில டைம்ல நடக்கும். தைரியம் வீரியம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். வெற்றிகள் வ வசமாக்கக்கூடியதாகவும் புரோக்கர் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமானம் தரக்கூடியதாகவும் இருக்கும். வெற்றியை பெறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். எழுத்து வகையில் வெற்றிகளை கிடைக்கும். தொலைதூர தொடர்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். கொரியரு, தந்தி மூலியமாக வருகின்ற செய்தி, பொருள் மூலியமாக வர பொருள் உங்களுக்கு உபயோகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். சில பேர் அமேசானு, ஃப்ளிப்கார்ட்லாம் யூஸ் பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் ப்ளேஸ் பண்ணுவீங்க இல்லையா, அது கூட நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இந்த மூணாம் இடத்து குரு வந்து உங்களுக்கு பண்ணுவார். என்னதான் மறைவு குருவாக இருக்கும்போது பொருளாதார ரீதியாக அடிபட்டு கொண்டிருந்தாலும் பார்க்குற பார்வை மூலமாக பலன் அதிகன்ற அடிப்படையில் மூணாம் இடத்துலேருந்து ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். நல்ல கூட்டாளிகள் அமைவாங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் அமையும். உங்களுக்கு எல்லா விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி தரக்கூடியதாக இந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது பார்வை உங்களுக்கு கொடுக்கும். திருமணம் அப்படிங்கிறது கொடுக்கும். அதே மாதிரி நல்ல பார்ட்னர்ஷிப் கிடைக்கும். அவங்கள மூலியமாக மிகப்பெரிய ஒரு யோகா பிராப்தம் அப்படிங்கிறது இந்த குரு கொடுப்பாரு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது.
அந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் அமையும். நல்ல நிறைவான ஒரு நல்ல கணவர் அப்படிங்கிறத அமை அமைவாங்க. நேர்மையான குணம் கொண்டவர், நல்ல மனிதர் அப்படிங்கிற கிடைக்கக்கூடியவராக இந்த காலகட்டம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். மூணாம் இடத்துலேருந்து ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். அப்படிங்கும்போது பாக்கியத்தை கொடுப்பார். பாக்கியத்தை கொடுத்தா என்ன பண்ணும்? குலதெய்வ அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். தந்தை வழியில இருந்தக்கூடிய இணக்கமான ஒரு பிணக்கமான சூழ்நிலைகள் எல்லாமே கலைந்தோடும். உங்களை பற்றி நல்ல பெயர் எடுக்கக்கூடியதாக நீங்களே பேசுறீங்க, பேசாட்டி போறீங்க, அந்த தந்தை வழி உறவினர்கிட்ட உங்கள்கிட்ட நல்ல பெயர் கொடுக்கக்கூடியது அதிகமாக எஸ்டாப்ளிஷ் ஆகும், ஸ்டேட்டஸ் அதிகரிக்கும். அவங்க முன்னாடி நிமிர்ந்து நீங்கள் நிற்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய பவர் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு குரு அப்படிங்கும் போதே ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு அப்படிங்கிற மாதிரி பார்க்குற பார்வையிலும் அந்த ஒன்பதாம் பார்வை அந்த ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு அப்படின்னா வெளிநாடு செல்லக்கூடிய யோகமும் சில பேருக்கும் வெளி ஊருக்கு செய்ய சொல்லக்கூடிய, ஏன்னா ஓடுறதுக்கு இங்கேருந்து ஓடிடுவாங்க வேற ஊருக்கு, அதான் ஓடி போனவனுக்கு ஒம்போதுல குரு அப்படின்னா ஒம்போ ஓடி போனாலே, அதாவது இடமாற்றம் அடைந்தாலே நல்ல ஏற்றங்களையும் மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுக்க காத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இவ்வளோ நல்ல பலன்கள் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலன்கள் இருக்குது. அடுத்தது மூணாம் இடத்துலேருந்து தன்னுடைய பார்வை பலத்தால் ஒன்பதாம் ஒன்பதாம் பார்வை பருவத்தால் பதினோராம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் லாபத்தை கண்டிப்பாக கொடுப்பார். எங்கெங்க லாபத்தை கொடுத்தாரு? ஆறு மாசமா படாத பாடு படுறோம், ஒரு பணம் கூட மறைவு குரு வந்ததுலேருந்து வரல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பதினோராம் இடத்து பார்வை இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைந்த பிறகு உங்கள் கையில் காசு பொருளும் நிறைய விஷயங்களை சாதிப்பீங்க. வீடு மனை யோகங்கிறது நடக்கும். பதினோராம் இடத்தை பார்க்கும்போது ரெண்டாம் திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது திருமணம் நடக்கும். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில ஏற்படுகின்ற சகோதர மூத்த சகோதர வழியில நல்ல ஒரு ஏற்றங்களை கொடுக்கக்கூடியதாக, சப்போர்ட்டை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பதினோராம் இடத்தை பார்க்குறாரு குரு அப்படின்னாலே உங்களுக்கு லாபத்தை அள்ளி கொடுக்கறது மட்டும் அல்லாமல் அந்த பதினோராம் இடத்து பாவகத்தோடைய பலனையும் கொடுப்பார். அந்த இடத்துல என்ன கிரகம் உங்கள் வாழ்க்கையில உங்கள் உங்கள் ஹாரோஸ்கோப்பில் இருக்கோ உங்கள் ஜாதகத்தில் இருக்கோ அதுக்கான முழு பலனாக அதை கண்டிப்பாக இருப்பார். இப்போ சுக்கிரன் இருந்தார் அப்படின்னாலும் அந்த சுபிட்சத்தை கொடுப்பார், சனி இருந்தாலும் சுபிட்சத்தை கொடுப்பார். அப்படி எது இருந்தாலும் உங்களுக்கு சுபிட்சத்தை கொடுப்பார். அந்த பதினோராம் இடத்து இது வரைக்கும் தொழிலில் எந்த ஒரு லாபமும் இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கு இப்போ மிகப்பெரிய லாபத்தை கொடுத்து மிகப்பெரிய வெற்றியை அடையக்கூடியதாக இந்த மூணாம் இடத்து குரு அப்படிங்கிறது உங்களுக்கு பண்ணும். பார்க்குற பார்வை மூலியமா பலன் அதிகங்கிற அடிப்படையில தான் இருக்கு. என்னதான் பொருளாதார ரீதியாக மீன ராசிக்காரங்க தன்னுடைய ராசி அதிபதியே மறையிறாரு அப்படிங்கிற ஒரு சங்கடமான சூழ்நிலைகளை எதிர்நோக்கி வந்தாலும் இந்த பார்வை பலத்தினால மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது வெற்றி கொடி கட்டுவீர்கள் அப்படின்னு சொல்லி உங்களுடைய கடவுளுடைய அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.